அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் நாலரை மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் செஞ்ச வேலைங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாசல்லாம் கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுட்டு நிலப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை பண்ணிக்கிட்டேன். நிலப்படியில் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு சொந்த வீடு இல்லைன்னா அந்த மாதிரி பூஜை பண்ணோம்னா, அது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அது பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் உள்ளார வந்து மகாலட்சுமிக்கு எல்லாம் அஞ்சு அபிஷேகம் பண்ணேன். மஞ்சள் குங்குமம் பால் எப்பயுமே அஞ்சு அபிஷேகம் தான் பண்ணுவேன். ப்ளீஸ் எல்லோரும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்றீங்க, ஷேர் பண்ண மாட்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் வீடியோ போட்டால் யாருமே பார்க்கவே மாட்றீங்க. ப்ளீஸ் எல்லோரும் பாருங்கள். நாங்கள் ஆரம்பத்தில் சேனல் ஆரம்பிக்கும் போது கூட நிறைய பேர் பார்த்தாங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேராச்சும் பார்த்தாங்க. இப்போ யாருமே பார்க்குறதே இல்லை. அதனால் நான் ஃபுல் வீடியோ போடுறதே நிப்பாட்டிட்டேன். வெறும் ஷார்ட்டு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு என்ன என்னென்ன செய்கிறேன்றதை பாருங்கள். மகாலட்சுமி அம்மனுக்கு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு நூற்றி எட்டு போற்றி சொல்லுவேன். எப்பயுமே நூற்றி எட்டு போற்றி சொல்லி தான் பூஜை பண்ணுவேன். சொல்லி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்றதை பாருங்கள். நாங்கள் நிறைய வீடியோ ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முருகருக்கு அபிஷேகம் பண்ணுற வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஷார்ட்டும் நிறையா போட்டிருக்கோம், பாருங்கள். மகாலட்சுமி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில அபிஷேகம் பண்ணி நூற்றி எட்டு போற்றி சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை, நான் தான் எல்லாமே எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செய்கிறதுனா செய்யுங்க, ரொம்ப நல்லது. அன்னபூர்ணிக்கும் பூஜை கிச்சனில் செஞ்சுருக்கேன். அன்னபூர்ணிக்கும் பூஜை செஞ்சுருக்கேன், அதுவும் வீடியோவில் வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சமைச்சது எல்லாமே போட்டிருக்கேன், எல்லாமே பாருங்கள். அவரைக்காய் பொரியல் எல்லாமே பண்ணி போட்டிருக்கேன். அது எப்படி ஈஸியாக டக்குன்னு ஸ்கூலுக்கு இது க வேலைக்கு போகிறவங்களுக்கு செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். வாங்க சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு தீப தூப ஆரத்தெல்லாம் காட்டிக்கலாம். காட்டிட்டு அடுத்து நான் கிச்சனில் என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். நான் புதுசாக வாய்ஸ் கொடுத்து போகிறனால எனக்கு கொஞ்சம் வார்த்தையெல்லாம் வரமாட்டுது, கொஞ்சம் திக்குது. அதெல்லாம் யாராவது தப்பாக எடுத்துக்காதீங்க.
பேசாமையே நான் மியூசிக் கொடுத்தே வ வீடியோ போட்டனால எனக்கு என்ன பேசுகிறேன்னு கூட தெரியல. அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து நான் நெய்வேத்தியம் வந்து அன்னபூரணிக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நான் சமையல் பண்ணி சமைக்கிறேன். காலையில் பசங்களுக்கு சாப்பாடு செய்கிறனால அதையும் காட்டியிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து வெண்ணெய் இது இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் தான் வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். எல்லாமே என் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்படியே எங்கள் கிச்சன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல, அவரைக்காய் பொரியல் சொரக்காய் கூட்டு வச்சுருக்கேன். வச்சு தான் இன்றைக்கி எங்களுக்கு. நாங்கள் எப்போயுமே காலையில் சாப்பாடு தான் சாப்பிடுவோம். டிஃபன்லாம் காலையில் செய்ய மாட்டோம். நைட்டு கொண்டி தான் டிஃபன் செய்வோம். சாதம் எங்களுக்கு வடித்தா தான் பிடிக்கும். அதனால் வடித்த சாதம் தான் சாப்பிடுவோம் எப்போயுமே. நான் எல்லாம் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. உடனே நம்ம சுத்தம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேலை மிச்சமாக இருக்கும், கிச்சனும் நீட்டாக இருக்கும். நான் உடனே சமைச்சு முடித்தோடனே எப்போயுமே கிச்சனை க்ளீன் பண்ணிடுவேன். நான் எல்லாமே சமைச்சி எட்டரைக்கெல்லாம் முடிச்சிட்டேன். எட்டரைக்கெல்லாம் சமைச்சு முடித்து பசங்களுக்கு இன்றைக்கி எக்ஸாம்னால எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. கரெக்டாக எட்டரை மணிக்கெலாம் சமையல் முடிச்சிட்டேன். நான் தொடர்ச்சியாக வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன். நான் எப்போயுமே நாலரை மணிக்கு எழுந்திரிச்சி வழக்கம் போல் இப்போ பூஜை எல்லா பூஜையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் வாரத்தில் ஒரு டைமு ரெண்டு டைம் தான் போடுவோம் முருகன் பூஜை இதெல்லாம். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தொடர்ச்சியாக போடுறேன். வாய்ஸ் கொடுத்து போடுன்னு எங்கள் வீட்டுக்காரங்களும் ரொம்ப நாளாக சொன்னாங்க. என் தங்கச்சிங்க கூட சொன்னாங்க, நீ வாய்ஸ் கொடுத்து போட்டால் தான் எல்லாம் பார்ப்பாங்க, நீ சும்மா மியூசிக் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தீன்னா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு பேசுகிறதுக்கு ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு, பேச்சு அவ்வளோக்கு வர மாட்டுது, அதனால் போடாமல் இருந்தேன். சரி இன்றைக்கி எப்படியா பேசி போடலாம். ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ பேசி போட்டிருக்கேன். குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட்டது, குலதெய்வம் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்றது அதெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் அந்த அளவுக்கு யாருமே பார்க்கவே இல்லை. அதனால் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆரம்பத்தில் நான் வீடியோ போடும்போது கூட நிறையா பேர் பார்த்தாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போடும்போது நான் குபேரர் பூஜையெல்லாம் தீபாவளிக்கு போட்டிருப்பேன். அப்போல்லாம் கூட நிறைய பேர் பார்த்தாங்க. இப்போ வர வர யாருமே பார்க்கறதில்ல. அதனால் வீடியோ போடுறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நாங்கள் உட்காந்து செஞ்சு போடுறோம், அது யாருமே பார்க்கலைன்னா கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் போடவே போடாமையே நிப்பாட்டி வச்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தாங்க எடு வீடியோ எடுத்து சும்மா மியூசிக் வச்சு அந்த அபிஷேகம் ஒண்டியும் போட்டுட்டு இருந்தாங்க. சரி இப்போ போட்டு பார்க்கலாம், போணுச்சுன்னா போடலாம் அப்படின்னு தான் இப்போ நான் வாய்ஸ் கொடுத்து போடுறேன். எனக்கு வாய் கொஞ்சம் உளரும் தான் கொஞ்சம்.
எங்கள் வீட்லேயும் யாருமே இந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சதில்லை. அம்மா வீட்டில் ஏதோ வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவோம், பண்ணுவோம். நான் புதுசாக செய்கிறேன், பார்த்து நல்லாயிருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உடனே கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே பாத்திரம்லாம் கழுவி கிச்சனை சுத்தம் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சமையல் கட்டு முடிச்சுட்டு தொடச்சி விட்டு மறுபடியும் கோலம்லாம் போட்டு சுத்தம் பண்ணிட்டேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாய்.